ஒரு வழியாக நாங்களும் ஆற்றுக்கு வந்துட்டோம். சாமி வேஷம் போட்டவங்க எல்லாமே ஆற்று உள்ளார வந்துட்டாங்க. அவங்க எல்லாம் வரிசையில் அழகாக சூப்பராக நின்றுட்டு இருந்தாங்க.
ஒவ்வொரு வேஷமும் ஒரு ஒரு விதமாக இருந்ததுங்க. பக்கத்து ஏரியாவில் அலகு போட்டு முடிச்சுட்டு அவன் கிளம்பவே ஆரம்பிச்சிட்டான். ஆனால் நம்ம வந்த ஏரியாவில் இன்னும் அலகு போடவே ஆரம்பிக்கலைங்க. வேஷம்லாம் போட்டு ஆனால் ரெடி ஆகிட்டாங்க. பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயங்கரமாக இருந்தது. கையெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க ஒரு பக்கம் இருக்க வேப்பிலை கரகம், கொடி கரகம், அவங்களுக்கு பம்பை அடித்து சாமி வர வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆச்சுங்க. பம்பக்காரெல்லாம் செத்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாமி வரதுக்கு கொஞ்சம் டைம்.
இவங்க ஒரு பக்கம் நின்றுட்டுருக்க, நம்ம பசங்க ஓரமாக நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களும் சாப்பிட்டு வந்ததில் கொஞ்சம் மத மதம் நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா வெயிலுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மத மதம் தாங்க அடிச்சிட்டு இருந்தது. ஏன்னா அலகு குத்தி விட்றவங்க கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு கரகம் தூக்குறவங்களும் சாமி பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அவங்கள பிடிக்கிறதுக்கு 10 பேர் நின்னாங்க. ஏன்னா பொத்து பொத்துன்னு எல்லாமே விழ ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வழியாக அவங்களுக்கு கரகம் தூக்கி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ஒரு பக்கம் நம்ம பசங்க வந்துட்டு, அண்ணா எனக்கு வந்து தண்ணி தான் கிடக்குதுண்ணா, ஏன்னா தண்ணி வாங்கணுன்னா மேலே தாங்க போகணும், படிக்கட்டுக்கு மேலே தான் போகணும், ரொம்ப தூரங்க அது. அதுக்கப்புறம் ஐஸ்காரங்க நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுத்தோடனே பசங்களாம் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்கக்குள்ளேயே நம்ம தினேஷ் அவர் சொன்னார், மாமா இந்த வீடியோவெல்லாம் போட்டு விட்றாத மாமா அப்படின்னாப்புல. அப்பயும் நான் வீடியோ எடுத்து போட்டு விட்டேங்க வீடியோவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த அலகு குத்தி முடிச்சிட்டாங்க. நம்ம வேலையும் இதோட ஆற்றுலேருந்து முடிய போகுதுங்க. ஒரு வழியாக ஆற்றுலேருந்து நாங்கள் மேலே ஏறிட்டோங்க. மேலே ஏறினோடனே நம்ம பஸ் ஸ்டாண்டு தாங்க அடுத்தது வந்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு டான்ஸ் ஒன்று போட்டு நாங்கள் அங்கேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. நேராக போனோன்னா நம்ம கோயில் தாங்க. நேராக கோயில் உள்ளார போயிட்டோங்க. கோயில் உள்ளார போன உடனே எல்லாத்துக்குமே சாமி வர ஆரம்பிச்சிருச்சிங்க. அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேங்க.